ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் தோட்டத்தில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வகையான புழுவை பார்த்தேன். இது என்ன புழு அப்படின்ட்டு பார்க்கும்போது இதுவும் ஒரு கம்பளி புழு இனத்தை சேர்ந்தது தான். வண்ணத்து பூச்சி போல் உருவாகும். இது பூச்சி இனங்களோட முட்டை புழு. இது வந்து கம்பளி புழுக்கள் வந்து இலை தழைகளை நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் கூட்டுப்புழு பருவத்தை அடைஞ்சு தன்னை சுற்றி சில கொஞ்சம் கூடுகள் கட்டி சில மாதங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் இளம் பூச்சியாக உருவெடுத்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி புழுக்களை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்க தொடும்போதே பாருங்கள், என்னை தொடாதீங்க அப்படின்ற மாதிரி சுருண்டு சுருண்டு படுக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இந்த புழு என்னோடய நந்தியாவட்டை செடிகளுக்கு கீழே இருந்தாங்க. ஸோ அதோட இலைகளை சாப்பிட்டு தான் இவ்வளோ பெருசாக இருக்காங்க. அதனால் நான் அந்த இலைகள்லேயே எடுத்து விட்டுட்டேன் அவங்கள. அதுக்கப்புறம் எப்படி பூச்சானாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கல, விட்டுட்டேன். ஆனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி புழுக்களை பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, tata, take care. Next வீடியோவில் பார்ப்போம்.